அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் ஜென்ம சனி காலகட்டம் ஏழரை சனியுடைய அடுத்த கட்டம், அதாவது இரண்டாவது கட்டத்தில் பயணிச்சிருக்கீங்க. சனி ஜென்மத்தில் இருக்காரு. ரெண்டுல ராகு பகவான், மூன்றாம் இடத்துல குரு பகவான், எட்டாம் இடத்துல கேது, அஷ்டம கேதுவாக இருக்கிறாரு. பத்துல சுக்கிரன், பதினொன்றுல புதன் செவ்வாய் இணைறாங்க, பன்னிரெண்டுல சூரியன். இந்த மாதத்துல செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு மாறுறாரு. புதன் செவ்வாயனோட போய் இணைகிறாரு. அதனை தொடர்ந்து பதினேழாம் தேதி புதன் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறி சூரியனோட போய் இணைகிறாரு. புதனை தொடர்ந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறி சூரியன் புதன் இவர்களோட போய் இணைகிறாரு. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி உங் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த தை மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த தை மாத ராசி பலன்களை கிளியராக பார்க்கலாம். முதலாவதாக ஜென்மசனி. ஜென்மசனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே ரொம்பவே அடி வாங்கிட்டு வர ராசியில கும்பமும் ஒன்று. கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை இருக்கும். இந்த ஜென்ம சனியில பொதுவாகவே ஏற்படும். கும்பம் பார்த்தீங்கன்னா என்ன திசையில நிற்கிறது, எந்த டைரக்ஷனை நம்ம சூஸ் பண்றது, நிறைய குழப்பங்கள், வாழ்க்கை சம்பந்தமான நிறைய குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள் எதுவும் நடக்கலை, ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கலை, நம்ம எல்லாமே கையை விட்டு போகுது, எல்லாமே நம்மளுக்கு வலிகளாக மாறிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஜென்ம சனியில மேஜராக நீங்க நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வாழ்க்கையினுடைய உயர்தரமான அனுபவங்கள் எல்லாம் ஜென்மசனி காலகட்டத்தில் தான் கிடைக்கும். இந்த ஜென்ம சனியினாலே எல்லா விஷயத்திலும் பொறுமை, எல்லா விஷயத்திலையும் கவனமாகவும், பேசுகிற விதமாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற விதமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் விழிப்புணர்வும் கவனமாகவும் இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல ராகு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டுல ராகு. ராகு பார்த்தீங்கன்னா ரெண்டுல பொதுவாக இருக்கிறது ஒரு பெரிய அளவில் ஃபேவரான பலன்களை செய்கிறது கிடையாது. பொதுவாக ரெண்டுல ராகு சஞ்சாரம் செய்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில் நிறைய குழப்பம், நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஃபேமிலியில் கிரியேட் ஆகுறது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடன் நிறைய வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் தென்பட்டு நிகழலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் ஜென்மசனி காலகட்டத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கூடலாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்கள் ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கும், அப்படியே பிரிந்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நிறைய பேர் இந்த தொழில் உத்தியோகத்திற்காக பிரிந்து ஃபேமிலியை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இருக்கிற ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து மாறி இடப்பெயர்ச்சி ஆகிற இயல்பாகவே நடக்கும். அதுவும் ராகு ரெண்டில் இந்த டைமில் ஃபேமிலியை விட்டு தூரமாக இருப்பதே உங்களுக்கு சிறப்பு தான். ஃபேமிலியால் நிறைய ஃப்ரெஷர்ஸ் இருக்கலாம்.
நிறைய தேவைகள் இருக்கலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடிப்படையான விஷயங்கள் அதிகமாக நீங்கள் செஞ்சிட்டே இருப்பீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை அதிகமாக வாங்குவீங்க. ஸோ இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து அதிகமாகவே நடக்கும். மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எது சார்ந்த வழியில் வாக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் பேசுகிற விதம், நீங்கள் கொடுக்குற வாக்கு இதெல்லாம் கொஞ்சம் வந்து லிமிட்டாக இருப்பது நல்லது. பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி குரு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெருசாக ஃபேவர் கிடையாது. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி மூணுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா பொருளாதார சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய தேவைகள் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது பத்தாது. உங்களை சுற்றி நிறைய பொருளாதாரம் சார்ந்த வகையில் உங்களுக்கு தேவைகள் இருக்கும். பொருளாதாரம் பற்றிய கவலை, குழப்பம், அது மட்டும் இல்லாமல் பொருட்களை நம்ம சம்பாதிக்கிறோம், இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சிந்தனையும் அதிகமாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா ஒரு சலிப்பான ஒரு சூழ்நிலை வரும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது கையில் நிற்க மாட்டுது, நமக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்பட மாட்டேங்கின்றது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துடும். மூணில் குரு இருக்கும் பொழுது நிறைய விஷயங்களை பயம், பதட்டம், குறிப்பாக ஃபேமிலி சம்மந்தமான நிறைய குழப்பங்கள், ஃபேமிலி பற்றிய பயம், பதட்டம் இதெல்லாம் இந்த நேரத்தில் இயல்பாகவே வந்துட்டு போகும். எந்த ஒரு விஷயத்தையும் செயல்த்து வந்தாலும் சரி தயக்கமாக இருப்பீங்க, ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெளிவற்ற மனநிலையும் இருக்கும், நிறைய குழப்பங்களும் இருக்கும். அதேமாதிரி நீங்கள் பேசுகிற விஷயத்திலும் சரி மற்றவங்ககிட்ட ஜாகிரதையாக பேசணும். எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் வந்து முன்ஜாமீன் போன்ற விஷயங்களில் வந்து தலையிடுவதை தவிர்த்துவது நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசணும்னு நினச்சாலும் நீங்கள் தெளிவாக பேசுங்க. என்ன சொல்ல வரீங்களோ அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க, ஆனால் அதை மற்ற காதுங்களுக்கு போய் கன்வெர்ட் ஆகிறது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாலும் அது வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் சொல்ல வர விஷயத்தை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். கம்யூனிகேஷனால் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படுவது நல்லது. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பான பலன்களை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும் தரும். அடுத்ததாக ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சி இது சார்ந்த பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்துல சனி பகவான் பார்க்குறார், ப்ளஸ் குரு பகவானும் பார்க்குறார். இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் ஏற்படுறது நீங்கும். முயற்சியில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண செலவுகள், திருமண முயற்சி சார்ந்த வகையில் செலவுகள்லாம் நிறையவே இருக்கலாம். ஒரு சிலர் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதனா வந்து மேட்ரிமோனி ஓப்பன் பண்ணுறேன், உங்களுக்கு வரன் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்து வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி உங்களை ஏமாற்றுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த திருமணம் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னரோட ப்ரொஃபைலும் உங்களோட ஜாதகமும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாம் கிளியராக செக் பண்ணிவிட்டு உங்களுடைய திருமண முயற்சி பொறுமையாக செயல்படுத்துவது நல்லது. அடுத்தது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பெருசாக குழப்பம் இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையால் ஒரு சில விரைய செலவுகள் இருக்கலாம். ஏன்னா ஏழாம் அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால இந்த வாழ்க்கை துணையோட பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் ஒரு சில மன உளைச்சல்கள், கவலை, மருத்துவ செலவு, வாழ்க்கை துணையால் ஒரு சில விரைய செலவு, மருத்துவ செலவு இல்லைனாலும் தேவையில்லாத விலைய செலவு இதெல்லாம் இருக்கலாம். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் வரலாம். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நியூட்ரலாக செயல்படுவது நல்லது. பொறுமையை கையாளுங்க. பொறுமையோடு செயல்படுங்கன்னா நல்ல மாதத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்ததாக மேஜராக இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசி எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் மேலே கூடுதல் கவனம் இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் கேது அஷ்டம கேதுவாக இருக்கார். அது ஒரு பாடுபத்தும். ஹெல்த் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும். அது என்ன பிரச்சனை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்தும். சாப்பிட்ற உணவுகளை சற்று கவனமாக இருக்கணும். ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் டயத்துக்கு சாப்பிடுங்க, நல்ல உணவாக சாப்பிடுங்க. ஸோ கவனமாக இருங்க. மேலும் இந்த தூக்க பிரச்சனை, தூக்கமின்மை இதெல்லாம் வரலாம். தூக்கம் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. எட்டா எட்டு மணி நேரம் தூங்கிடுங்க. ஹெல்த் மேலே ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷ ஜந்துக்களாக ஆபத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் இவர்களெல்லாம் கொஞ்சம் வந்து வண்டி வாகனத்தில் நிதானமாக செயல்படுவது நல்லது. தலைக்கவசம்லாம் கட்டாயம் அணிந்துட்டு போங்க. நீங்கள் போகிற விஷயம் ஹெல்த் மேலே சேஃப்டி அப்படின்றத நீங்கள் கூடுதலாக இருக்கணும். அதில் கவனம் செலுத்திங்கன்னா நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் டெஃபினட்டாக கிடைக்கும். அடுத்தது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பத்தாம் இடத்துல இருப்பார். ஒன்பதாம் அதிபதி மேலும் நான்காம் அதிபதியோடு இருக்கிறார். பத்தில் இருக்கிறது யோகம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் கெரியர் வைஸில் எந்த ஒரு லாபமே கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் கொஞ்சம் நல்லாவே போகும். நான்காம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி அவருங்க பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல பொசிஷன் ஆகிட்டு ஒரு சிறப்பான நிலை இருக்கார். பத்தில் சுக்கிரன் இருக்கிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சிந்தனை இதெல்லாம் இந்த நேரத்தில் கிரியேட் ஆகும். மேலும் தொழில் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான மாதமாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு மாறுறாரு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கார். ஒரு யோக கிரகமான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நல்ல நிலையில தான் சஞ்சாரம் செய்கிறார். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு தேவைகளை வந்து தேவையான பொருளாதார சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆகும். அதுக்கான ஒரு ஃபேவரான மாதமாக இருக்கும். அதுமாரி இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல புதன் செவ்வாய் இணைகிறாங்க. புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ப்ளஸ் எட்டாம் அதிபதியாக வராரு. அதேமாரி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி ப்ளஸ் பத்தாம் அதிபதியாக வராரு. ஸோ இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி பொதுவாக லாபத்தில் இருக்கிறது மருத்துவ செலவுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி ஐந்தாம் அதிபதி லாபத்தில் இருக்கிறது பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா அனுகூலம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே இப்போ குறைய ஆரம்பிக்கும். அதுக்கான ஒரு ஃபேவரான மாதமாக அமைகின்றது. அதோடு குழந்தைகளும் படிப்பில் வந்து சிறந்து விளங்குவாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதேமாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் உங்ககிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து அதிகமாக பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ற உணவு சரியானதாக இருக்கணும், நல்ல உணவாக இருக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க.
மேலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், கரெக்டாக எட்டு மணி நேரம் தூங்கிடுங்க. தூக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையும் யோசிச்சுட்டு தூங்காமல் இருந்துடாதீங்க. தூக்கத்துக்கு அதிகம் கவனம் செலுத்துங்க. நல்லா மெடிடேட் பண்ணாலே நல்லா தூக்கம் வரும். ஸோ அதிலையும் கவனம் செலுத்தினா ஓவராலாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்களே சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க, ஒரு தெளிவாக இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். லைஃப்பில் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.